அடுத்தது ஐந்தாவது, புகுது ஷைஇம் மிம்மா ஜஆ பிஹி ரசூல் அலைஹிஸ்ஸலாம் வலவ் அன்னஹு அமில பிஹி. இஸ்லாம் வந்திருக்க, இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்கள் இருக்குது. இந்த சட்டங்கள் ஏதாவது ஒன்று வெறுத்தால் அவர் அதை அமல் செஞ்சாலும் சரி, வெறுத்தா அவர் என்ன செய்வார்? இஸ்லாத்தை விட்டு வெளியே போறார். என்ன சட்டம்டா இஸ்லாத்துல இது, என்னத்தடா சக்காத்தை போட்டு வச்சு சும்மா ஏழைகளுக்கு நம்ம கொடுத்துட்டு ஒரு கோடி ஒரு ஆயிரம் பத்தாயிரம் வாரம் அதை யோசிக்க மாட்டான். ஒரு நூறு கோடி வரணுக்கு அந்த யோசனை என்ன செய்யலாம், வரலாம். ரெண்டரை கோடியை கொடுக்கணும் சக்காத்து. நூறு கோடி வந்தால் எத்தனை? ரெண்டரை கோடி என்ன செய்யணும் ஜக்காத்து கொடு. ரெண்டரை கோடி கொடுக்க வேண்டியிருக்கு, அநியாயமா நம்ம சம்பாரிச்சு இவனுக்கு கொடுக்க வேண்டிய சும்மா உட்கார்ந்து என்ன செய்யறான், சாப்பிட்டுக்கிறான், எத்தோ வெறுக்கிறார். இஸ்லாமிய சட்டத்தை என்ன செய்றாரு, வெறுக்கிறாரண்டா. அப்ப என்ன செய்யுது, அவர் ஜக்காத்து கொடுத்தாலும் சரி என்ன செய்வார், இஸ்லாத்தை விட்டு வெளியே போகத்தான் செய்வார். ஏன்? அவர்கள் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அதாவது சூரா முஹம்மது ஒன்பதாவது வசனம், தாலிக பி அன்னஹும் கரிஹு மா அன்ஸலல்லாஹ் ஃபஅஹ்பத அமாலஹும். அல்லாஹ் இறக்கிய ஒரு சட்டத்தை அவர்கள் வெறுத்து விட்டார்கள். அல்லாஹ் இறக்கிய ஒரு சட்டத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள். இதனால் அவர்களது அமல்கள் அனைத்தையும் இறைவன் அழித்து விட்டான். அவருடைய அமல்கள் அனைத்தையும் தாலிக பி அன்னஹும் கரிஹு மா அன்ஸலல்லாஹ் ஃபஅஹ்பத அமாலஹும். எனவே நல்ல முறையில் கவனமா இருக்க, நம்ம ஒன்று செய்யாம போறோம், நம்மளுக்கு நிர்கதியான நிலை இருக்கு, வேறு விஷயம். ஆனா ஒரு சட்டத்தை வெறுக்கிறோம் வைங்களேன், குர்ஆன்ல சுன்னால உள்ள சட்டத்தை வெறுக்கிறோம், அது குஃப்ர் புரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல இவர் ஷரஹ்ல பதிவு செஞ்சிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், பலதார திருமணம், பலதார திருமண பகுதியை இதுல பதிவு செஞ்சுக்கிறார். இது வந்து ஆண்கள் அதாவது தவறாக யூஸ் பண்ற இடமாக அவர் என்ன செய்றார், பதிவு செய்றார். என்ன, இப்ப பலதார திருமணத்தை சொன்னோடனே பெண்கள் என்ன செய்வாங்க, நமக்கு சரி வராது அப்படின்னு வெறுப்பாங்க. அப்படித்தானே? ரெண்டாம் திருமணம் எல்லாம் நம்மளுக்கு சரி வராது வெறுப்பாங்க. உடனே குஃபுர். நம்ம சொல்றது என்ன, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னாலே சொல்லிக்கிற விஷயம் நீங்க குஃபுர் செய்றீங்க, அது குஃபுர் இல்ல. எப்ப குஃபுராக மாறும் தெரியுமா? இந்த சட்டமே நல்லம் இல்ல, இது இருக்கக்கூடாத சட்டம், இது வந்து பெண்களுக்கு அநியாயம் செய்யற சட்டம், இது ஒரு நாள் இஸ்லாம் என்ன செஞ்சிக்க கூடாது, சொல்லியிருக்க கூடாது. இப்படி சொன்னா அது குஃபுர். ஆனா என்னால அதை என்ன செய்யலாது, நடைபெற. அல்லாஹ் தஆலா நியாயமா தான் இந்த சட்டத்தை என்ன செஞ்சுக்கிறான், இறக்கி வச்சுக்கிறான். ஆனா எனக்கு என்ன செய்ய முடியாது, அதை அங்கே என்னால ஏண்ட லைஃப்ல அதை என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் அதை செய்ய சொல்லல. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் அதை செய்ய சொல்லவும் இல்லை, கடமையாக்கவும் இல்லை. ஒரு பெண் தன்னை விலக்கிக் கொள்வதற்காக அதை சொன்னா அது இதுக்குள்ள என்ன செய்யாது, அடங்காது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, என் தங்கச்சியை திருமணம் முடிச்சுக்கங்கன்றாங்க. அவங்களுக்கு அந்த சட்டம் தெரியாத நேரம், என் தங்கச்சியை திருமணம் முடிங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் முதலா கேட்ட கேள்வி என்ன, அவ துஹிப்பீன தாலிக், உங்களுக்கு அது விருப்பமானு கேட்டாங்க. உங்களுக்கு அப்படி நம்ம ரெண்டாம் திருமணம் முடிக்கிற விருப்பமானு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன விளங்கி இருக்குது, அவங்க விரும்பல. அது அர்த்தம் சட்டத்தை விரும்பலன்னு அர்த்தம் அல்ல. எதை விரும்பல, எனது லைஃப்ல அது நடக்கிறது நான் என்ன செய்யல, விரும்பலன்னு அர்த்தமே தவிர சட்டத்தை விரும்பலன்னு அர்த்தம் அதுல என்ன செய்யாது, வராது. அப்படின்ற பகுதியில் என்ன செய்யறாரு, போடுறாரு. சட்டத்தை யாராவது வெறுத்தா, என்னடா சட்டம் இது இஸ்லாத்துல எப்படி கொண்டு வந்து போட்டிருக்குது, இந்த சட்டம் இஸ்லாத்துக்கு சரி வராது, பெண்களுக்கு இது பெரிய அநியாயமாக இருக்குது அப்படின்னு பேசுவாங்களாக இருந்தா அது என்ன, அதை குஃபுர்ல போய் முடியும். ஏண்ட லைஃபுக்கு அது என்னது, எனக்கு செட் ஆகாது, நான் இப்படி வாழ்ந்துகளை எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு பாரமா இருக்குது, எனக்கு ஒரு கஷ்டமா இருக்குதுன்னு ஒரு பெண் சொல்வாராக இருந்தா அது எதுக்குள்ள போய் முடியாது, இந்த குஃபுருக்குள்ள போய் என்ன செய்யாது, முடியாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உம்மு சலமா, அதாவது உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா?
இப்ப ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றாங்க, அவ துஹிப்பின தாலிக், நீங்க விரும்புறீங்களாண்டு. உம்மு சலமா, அது உம்மு ஹபீபா சொன்னாங்க, லஸ்து லக பிமுக்லியா, ஏற்கனவே நான் தனியா இல்லையேன்னாங்க. ஏற்கனவே நான் தனியா இல்லை, நீங்க நாலஞ்சு திருமணம் முடிச்சு தான் நினைக்கிறீங்க, அதோட என்ன தங்கச்சியை முடிச்சா நல்ல மட்டும் தான் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னேன், நீங்க ஒன்றுதான் என்று இருந்தா நான் விரும்பிக்க மாட்டேன், அதான் அர்த்தம். அப்ப அப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சட்டத்தை விளங்கப்படுத்தி என்ன தங்கச்சியை முடிக்க கூடாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தினாங்க. இதுல மிக முக்கியம் என்னன்னா, குஃபுர் என்று சொல்றது என்னன்னா, என்னால செய்ய முடியாம இருக்குது என்றதல்ல குஃபுர், இந்த சட்டமே பிழை, இது முறை இல்லை. உதாரணமா ஒரு ரெண்டாம் திருமணம் சம்பந்தமா ஒரு ஆண் பேசுற நேரத்துல என்னது குர்ஆன்ல இந்த சட்டத்தை அல்லாஹ் தஆலா ஏன் தான் இறக்கினானோ அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், பிரச்சனை. ஒரு ஷேக் ஒருத்தர் இருக்கிறார் இங்க, அவர்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஒரு கேள்வி கேட்கறாங்க, சொர்க்கத்திலேருந்து என் ஹஸ்பண்ட்டை ஹூர்லின் வராம இருக்கிறதுக்கு ஏதாவது துவா கழிக்காண்டு ரைட்டா, பப்ளிக்கா சேனல்ல போகுது, சரியா, ஒரு சேனல்ல போகுது, பப்ளிக்கா அந்த கேள்வி கேட்கறாங்கன்னா சொர்க்கத்துக்கு போட்டு அது பிரச்சனை இல்லை, அங்க ஹூர்லின் இறங்காம ஏதாவது துவா வைக்காண்டு என்ன பதில் சொல்றது? சரியா? இது வந்து அதாவது ஒரு கைரா என்ன செய்யும், ரோசம் என்ன செய்யும்னா சில நேரங்கள்ல எல்லையை கடந்து போய் குஃபுர்ல கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாதே தவிர எனது லைஃபுக்கு அது செட் ஆகாது, நான் தவிர்த்துக் கொள்கிறேன், இஸ்லாத்துல அது இருக்குதா, அல்லாஹ் தாலா ஒரு நியாயமா தான் என்ன செஞ்சிருப்பான், அதை சொல்லி இருப்பான் என்று சொல்றது குஃபுருக்குள்ள என்ன செய்யாது, போய் சேராது என்ற பகுதியை இதுல சொல்றாரு. ஆனால் எந்த ஒரு சட்டத்தையாவது ஒருத்தன் நிர்பந்தம்னு நினைச்சாண்டா, இது என்னடா இப்படி ஒரு சட்டம்னு நினைச்சாண்டா இஸ்லாத்துல, அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறாரு, வெளியே போகிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாவது என்னன்னு சொன்னால்